பாட்டில் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான் நிறைய வரும். மியூசிக் நிறைய வரும். பாட்டு சின்ன பாட்டு தான், ஆனால் மியூசிக் அற்புதமாக போட்டிருப்பார். ரொம்ப ஸ்மூத்தாக ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் பாட்டுக்கு. ஓ தராரா தராரா ஓ தராரா ஓ தராரா தராரா ஓ தராரா. மெல்ல மெல்ல என்னை தொட்டு மன்மதந்தன் வேலையை காட்டு ஓ உன் பாட்டு ஆடு ஓ வந்தாடு. மெல்ல மெல்ல என்னை தொட்டு மன்மதந்தன் வேலையை காட்டு ஓ உன் பாட்டு ஆடு ஓ வந்தாடு. நீ தராததா நான் தொடாததா சொல்லி தந்து அள்ளிக்கொள்ள சொந்தமாகவில்லையே தேகம் ஓ உன் தேகம் போகம் ஓ உன் தாகம். ஓ தராரா தராரா ஓ தராரா. வண்டு தேடும் பூவை கண்டு அந்தி மாலை தூதுகள் போகும் ஓ தப்பாது இது போதும் ஓ இப்போது வந்து சேரும் வாழ்த்து சென்று ரெண்டு பேரும் சேர்ந்திடும் நாளில் ஓ பெண்ணாளில் தோளில் ஓ உன் மாலை. நா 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 நா. யார் கண்டால் என்ன நீ தந்தால் என்ன மெல்ல மெல்ல என்னை தொட்டு மன்மதந்தன் வேலையை காட்டு ஓ உன் பாட்டு ஆடு ஓ வந்தாடு. தொட்ட போதும் விட்ட போதும் எட்டி நின்று பார்த்ததும் ஊரும் ஓ கல்லூரும் நானும் ஓ பெண்ணானும். காதல் நூறு காதல் மெட்டு சொல்லும் ஜாதி முல்லையே மொட்டு ஓ பெண் சிட்டு பட்டு ஓ பெண் பட்டு. தொட்ட போதும் விட்ட போதும் எட்டி நின்று பார்த்ததும் ஊரும் ஓ கல்லூரும் நானும் ஓ பெண்ணானும். காதில் நூறு காதல் மெட்டு சொல்லும் ஜாதி முல்லையோ மொட்டு ஓ பொன் சிட்டு பட்டு ஓ பெண் பட்டு. லா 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 லா. வா வந்தாடு நீ ஓ கொண்டாடு நீ, சொல்லி தந்து அள்ளி கொள்ள சொந்தமாகவில்லையே தேகம் ஓ உன் தேகம், மோகம் ஓ உன் தாகம், சொல்லி தந்து அள்ளி கொள்ள சொந்தமாகவில்லையே தேகம் ஓ உன் தேகம், மோகம் ஓ உன் தாகம். லா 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 ஓ லா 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 ஓ லா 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 ஓ லா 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 ஓ லா.